தமிழரசு கட்சி இன்றைய தினம் ஒரு இணைய வழியில ஒரு கூட்டம் ஒன்று நடைபெறுகிறது. நிறைய விஷயங்கள் அவர்கள் அதுல உரையாட இருக்கு. கட்சியில இருக்கிறவர்களே தங்கள்கிட்ட நிறைய ஆதாரங்கள் இருக்கின்றது. சில முகப்புத்தகத்துல இயங்குகின்ற ஜந்து தற்கொலை சம்பந்தமான முஸ்பாத்தி பொலிட்டிக்ஸ் சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில செல்வம் அடைக்கலநாதன் அவர்களுடைய விடயம் சம்பந்தமாக உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். எங்களுடைய முன்னைய காணொலியை கூட இது சம்பந்தமான விஷயங்கள் நாங்கள் ஒளிபரப்பியிருப்போம். அதுல செல்வம் அடைக்கலநாதனுக்கு எதிராக பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருந்தன. அண்மையில ஒரு தற்கொலை ஒன்று கொழும்புல நடந்திருந்தது. அந்த தற்கொலை சம்பந்தமான குரல் பதிவு, சில குரல் பதிவுகளும் செல்வம் அடைக்கலநாதன் சம்பந்தமாக வெளிவந்திருந்தது. அந்த குரல் பதிவுகளையும் வைத்து சில விமர்சனங்கள், சில குற்றச்சாட்டுகள் செல்வம் அடைக்கலநாதன் எம்பி மேல வந்திருந்தது. இது சம்பந்தமாக அவரே நேரடியாக கதைத்திருந்தார். இதற்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, இது தானாக இடம்பெற்ற தற்கொலை, இதற்கு இதையும் என்னையும் சம்பந்தப்படுத்த வேண்டாம் என்று சொல்லியிருந்தார். ஆனால் டெலோ கட்சியிலேயே செல்வம் அடைக்கலநாதன் அவர்களுடைய டெலோ கட்சியிலேயே செல்வம் அடைக்கலநாதன் அவர்களுக்கு எதிராக சிலர் கருத்துக்கள் தெரிவித்திருந்தார்கள். சில முக்கியஸ்தர்கள் கூட செல்வம் அடைக்கலநாதனுக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்திருந்தார்கள். தலைமை பதவியிலிருந்து இவர் விலகோணும் என்ற விடயங்களையும் அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். அந்த வகையில் அதற்கான கால அவகாசத்தையும் இவர் கேட்டிருந்தார். அப்ப அதற்கு பிறகு பலர் இவர் மேல குற்றச்சாட்டுகள் முன்வைத்திருந்தார். இவருடைய கட்சியில இருக்கிறவர்களே தங்கள்கிட்ட நிறைய ஆதாரங்கள் இருக்கின்றது, ஆனால் இன்னும் அதை நாங்கள் வெளிப்படுத்தல, காரணம் கட்சியினுடைய பேருக்கு பங்கம் வந்துவிடும் என்பதற்காக. அது மட்டும் இல்லாமல் இந்த விடயங்களை நாங்கள் வெளியில விடுவதன் ஊடாக செல்வம் அடைக்கலநாதனுடைய பேருக்கும் தேவையில்லாத களங்கம் ஏற்படும் என்றதுக்காக நாங்கள் இந்த விஷயங்களை சொல்லல. அது மட்டும் இல்லாமல் ராஜ்குமார் ரஜீவ்காந்த் அவர்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருந்தார். இது சம்பந்தமாக செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் சம்பந்தமாக இன்னும் சில ஆதாரங்கள் என்னிட்ட இருக்கு, நான் வெளியிடுவதற்கு தயாராக இருக்கின்றேன் என்ற விடயத்தையும் அவர் சொல்லியிருந்தார். அப்ப இது தொடர்பாக செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் பேசுகின்ற பொழுது, நான் நீதிமன்றத்தை நாட இருக்கின்றேன், குறிப்பிட்ட ஒரு நபரை சொல்லி அந்த நபருக்கு எதிராக நான் வழக்கு தொடுத்து நஷ்ட ஈடு கோருவதற்கு தயாராக இருக்கின்றேன். ஆகவே என் சம்பந்தப்பட்ட தவறான செய்திகள் சமூக வலைத்தளங்கள்ல வெளியாகின்றன. ஆகவே அந்த சமூக வலைத்தளங்கள்ல வெளியாகின்ற செய்திகளுக்கு உடனடியாக முனைப்பு காட்டி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற பொருள்பட அவர் சொல்லியிருந்தார். கிட்டத்தட்ட நீதிமன்றத்தை நாடுவேன் என்ற விடயங்களையும் சொல்லியிருந்தார். இந்த விடயத்துல நாங்கள் உடனடியாக செல்வம் அடைக்கலநாதன் மேல தவறு இருக்கின்றோம் அல்லது தவறு இல்லை என்றோ முடிவுக்கு வர முடியாது. ஏன்னு பாத்தீங்கன்னா விசாரணைகள் இன்னுமே சரியான முறையில் நடைபெறவில்லை. இருந்தாலும் கூட இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் உரையாற்றுகின்ற பொழுது பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் பல முக்கியமான விடயங்களை தெரிவித்திருந்தார். ஏற்கனவே நீதிமன்றத்தை நாடுவேன் என்ற அந்த குறிப்பிட்ட நபர் சம்பந்தமான நீதிமன்றத்தை நாடுவேன் என்று சொல்லியிருந்தார். இப்ப சமூக வலைத்தளங்கள் சில ஊடகங்கள் மீதான குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். குறிப்பிட்ட ஊடகங்கள்ல நான் கைது செய்யப்படுவது உறுதி, அதாவது செல்வம் அடைக்கலநாதன், பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் கைது செய்யப்படுவது உறுதி என்கின்ற செய்திகளை வெளியிட்டிருந்தார்கள். அப்ப ஏன் அந்த செய்தியை அவர்கள் வெளியிடணும்? உண்மையிலேயே இது போன்ற செய்திகளை வெளியிட, உண்மையிலேயே இந்த விடயம் வெளியில வராம, விசாரணை நடக்காம ஏன் போலி செய்திகளை வெளியிடுகின்றார்கள்? சில முகப்புத்தகத்துல எழுதுகின்ற, சில முகப்புத்தகத்துல இயங்குகின்ற ஜந்துக்கள் என்ற வார்த்தையை அவர் பயன்படுத்தியிருக்கின்றார். சில ஜந்துக்களும் இந்த விடயங்களை செய்கின்றார்கள். ஆக ஒரு செய்தியை போடுவதற்கு முன்னதாக அதில் இருக்கிற உண்மை அல்லது பொய் ஏதாவது ஒரு தன்மையை அறிந்துதான் செய்தியிடணும். உண்மையிலே எனக்கு எதிரான அவதூறான பேச்சுக்கள் இந்த குறிப்பிட்ட ஒரு குறிப்பிட்ட சமூக ஊடகங்களையும் சில இணையதளங்கள் ஊடகமாக இயங்குகின்ற சில இணையதளங்களை இந்த பெயர்களையும் அவர் சொல்லியிருந்தார். அதே மாதிரி ஒரு பத்திரிகை பெயரையும் குறிப்பிட்டிருந்தார். ஆக இந்த விடயங்களை தெரிவித்தவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும். உண்மையிலேயே என் மீது அவதூறு விடயங்கள் பரப்பப்படுகின்றன என்கிற விஷயம் தொடர்பாக அவர் சொல்லியிருந்தார். இதை வைத்து நாங்கள் பார்க்கின்ற பொழுது ரெண்டு விடயத்தை எடுக்கணும். உடனடியாக இப்போ ஒரு வழக்கம் ஒன்று இருக்கின்றது. சமூக வலைத்தளங்கள், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், ட்விட்டர், வாட்ஸ்அப் போன்ற செயலிகளூடாக வருகிற செய்திகள் பொய்த்தன்மை உடையவை என்கின்ற ஒரு முடிவுக்கே எல்லாரும் வந்து விடுகிறார்கள். வதந்தியாகத்தான் பரப்பப்படுகின்றன என்ற ஒரு முடிவுக்கே வந்திருக்கிறார். அது காரணம் என்று பார்த்தீங்கன்னா, அதுல இருக்கிற ஒரு பலவீனம், எல்லாருமே அந்த இடத்துல கருத்துக்களை இடலாம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு மாற்று ஊடகமாக செயல்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆனால் அதில் இருக்கிற ஒரு பிரச்சனை என்றால் பொய் செய்திகள், போலி செய்திகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது என்ற காரணத்தினாலேயே சமூக வலைத்தளங்களில் வருகின்ற செய்திகள் எல்லாமே பொய்யானவை என்றும் வதந்தி பரப்பப்படுகின்றன என்றும் நம்பிவிட முடியாது. அப்ப அதற்காக அந்த செய்திகள் எல்லாமே உண்மை என்றும் சொல்லிவிட முடியாது. ஆனால் இந்த சமூக வலைத்தளங்களில் வர செய்திகள் பொய்யானவை, வதந்தி பரப்பப்படுகின்றன என்ற கூற்று மக்கள் மத்தியிலே இருக்கு. அது சில விடயங்கள்ல நல்லதாக அமையும். ஏனென்றால் மக்களுடைய ஒரு விமர்சனம், மக்களுடைய ஒரு ஆய்வு வந்து செய்தி மூலம் போய் சேரும். அப்ப மக்கள் ஆய்வு இடம்பெறுகின்ற பொழுது அங்கு ஒரு வலுவான ஒரு முடிவு ஒன்று கிடைக்கும், அல்ல ஒரு வலுவான ஒரு தீர்மானம் ஒன்று கிடைக்கும். ஆக அந்த ஒரு தீர்மானத்தை தான் செல்வம் அடைக்கலநாதனுடைய இந்த விடயம் தொடர்பாக எடுக்க முடியாமல் இருக்கின்றது. ஏனென்றால் விசாரணைகள் சரியான முறையில கொஞ்சம் தீவிரப்படுத்தப்பட வேண்டும் என்கிறது பலருடைய கருத்தாக இருக்கின்றது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, செல்வம் அடைக்கலநாதன் அவர்களுக்கு உயிரச்சுறுத்தல் இருக்கின்ற விடயம் வந்தா பிறகுதான் இந்த விடயங்கள் எல்லாமே லைன்ல வந்து கொண்டிருக்கு. குறிப்பாக அவருடைய உயிருக்கு ஆபத்து இருக்கின்றது என்ற விடயம் கோரப்படுகின்றது. கனடாவில் இருக்கிற ஆளால் தான் அவருக்கு உயிருக்கு ஆபத்து இருக்கின்ற ஒரு முறைப்பாடு செல்வம் அடைக்கலநாதன் எம்பி ஊடாகவே வருகின்றது. அதற்கு பிறகு அவருடைய வாகனம் எரிக்கப்படுகின்றது. இப்படியான விடயங்கள் வந்தா பிறகு அந்த கோர்வையாக அவர் மேல சில நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்கின்றது. ஆகவே இவை உடனடியாக விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் மேல தவறு இருந்தால் அது தொடர்பான நடவடிக்கை எடுக்கப்படும்.
இல்லாவிட்டால் இந்த அவதூறு பரப்புகின்ற சில அவதூறு பரப்புகின்ற சிலர் மேல நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்கிற செய்தியும் மக்கள் மத்தியிலிருந்து வந்திருக்கின்றது. கிட்டத்தட்ட அவர் பேசுகின்ற போல சொல்றார், தன்மேல ஒரு வழக்குமே இல்லை என்கிற விடயத்தை அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். மீண்டும் மீண்டும் இந்த விடயத்தை பற்றி அழுத்தம் அழுத்தமாக செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் தான் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார். அவருக்கு சார்பாக அண்மையில சுரேன் குருசாமி அவர்களும் பேசியிருந்தார். இப்படி தொடர்ந்து அவர்கள் சில பேர் ஆதரவு தெரிவிக்கிறார்கள் ஒழிய, ஆனால் கிட்டத்தட்ட இந்த விடயங்களை வைத்து பார்க்கின்ற பொழுது ஏதோ ஒரு வகையில இது ஏற்கனவே திட்டமிட்டு செய்யப்பட்டதா ஏனென்றா இந்த விடயங்கள் முன்னர் நடந்திருக்கலாம் அல்லது நடக்காமல் இருக்கலாம். ஆனால் இந்த விடயங்கள் இந்த குறிப்பிட்ட இந்த குரல் பதிவிலிருந்து சில விடயங்கள் எல்லாமே ஏதோ ஒரு வகையில முன்னரே திட்டமிட்டு செய்யப்படுகின்றதா என்கின்ற ஒரு கேள்வியும் எழுகின்றது. சரியாக இருக்கலாம், தவறாக இருக்கலாம், அது வேறு விடயம். ஆனால் இந்த விஷயங்கள் செல்வம் அடைக்கலநாதனுக்கு எதிராக முன்னரே செய்யப்பட்டவையா என்கின்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. இப்படி நிறைய விடயங்கள் செல்வம் அடைக்கலநாதனுடைய விஷயம் தொடர்பாக ஒரு பேசுபொருளாக மாறியிருக்கின்றதான் சொல்லணும். உங்களுடைய கருத்துக்களை இது தொடர்பான இந்த விடயம் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் கருத்து பட்டியலில் இடலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நாங்கள் பார்க்கணும் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தமிழரசு கட்சியினுடைய நிலைப்பாடு சம்பந்தமான ஒரு விடயம். அதாவது வரவு செலவு திட்டம் சம்பந்தமான விடயத்துல தமிழரசு கட்சியோட கூடி இணைந்து ஒரு முடிவெடுக்க போவதாக சொல்லியிருந்தார்கள். அந்த வகையில வரவு செலவு திட்டத்துக்கு ஆதரவாக வாக்களிப்பதா அல்லது எதிராக வாக்களிப்பதா என்ற விடயம் வெள்ளிக்கிழமை தான் தெரிய வரும். அவர்கள் எந்த முறையில வாக்களிக்க போன்றார்கள் ஏன்னா வெள்ளிக்கிழமை தான் அது தொடர்பான வாக்கெடுப்பு இடம்பெற இருக்கின்றது. ஆக பொதுஜன பெரமுன மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி போன்றன எதிராக வாக்களிக்கலாம் என்று கூறப்படுகின்றது. அரசியல் வட்டாரங்களிலிருந்து வந்த கருத்துக்களின்படி இந்த இரண்டு கட்சிகளும் வரவு செலவு திட்டத்துக்கு எதிராகத்தான் வாக்களிக்கும் என்ற விடயம் பேசப்பட்டிருந்தது. அதே மாதிரி தமிழரசு கட்சி ஆதரவாக வாக்களிக்கிறதா எதிராக வாக்களிக்கிறதான்றதை இன்றைய தினம் ஒரு இணைய வழியில ஒரு கூட்டம் ஒன்று நடைபெறுகின்றது. அந்த கூட்டத்தில் தான் தெரிய வரும். ஆகவே நிறைய விஷயங்கள் அவர்கள் அதில் உரையாட இருக்கின்றார்கள். இந்த ஏற்கனவே sritharan அவர்கள் விமர்சிச்சிருந்தார், இந்த பாதுகாப்புக்காக அதிக நிதி ஒதுக்கப்பட்டிருக்கின்றது என்று. ஆகவே பாதுகாப்புக்காக அதிக நிதி ஒதுக்கப்பட்டது என்ற அர்த்தம் என்னென்றால் இன்னொரு வகையில் அதை பார்க்க இராணுவ முகாம்கள் அகற்றப்படுமா என்ற கேள்வி எழுகின்றது. தொடர்ந்து நிதிகள் ஒதுக்கப்படுகின்ற பொழுது இந்த இராணுவ முகாம்கள் அதிகரிக்கும் அல்லது பாதுகாப்பு செலவினங்கள் எல்லாம் அதிகரித்து கொண்டே இருக்கும். அப்ப ஏதோ ஒரு வகையில இந்த பாதுகாப்புக்கு அதிக நிதி ஒதுக்கப்பட்டதென்ற பின்னணியில வடக்கு கிழக்குக்கு எதிரான ஏதாவது செயல்பாடுகள் இருக்குன்ற விமர்சன பாங்குல அவர்கள் அளாவலாவர்களா என்ற கேள்வி எழுந்திருந்தது. ஏனென்றால் sritharan உடைய பேச்சு முன்னைய நாட்களில் அப்படியான ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தியிருந்தது. ஆகவே இந்த விடயம் எந்த அளவுக்கு பேசப்படுகின்றது என்றதை பொறுத்திருந்தான் பார்க்கணும். உண்மையிலேயே இந்த வரவு செலவு திட்டம் எதிர்பார்க்கப்பட்ட ஒன்றாக இருந்தது. பல விமர்சனங்களும் எழுந்திருந்தது.
அந்த வகையில இவர்கள் விமர்சனங்கள் சொல்கின்ற பொழுது ஜனாதிபதி anura குமாரதிசாநாயக்க அவர்கள் கூட சொல்லியிருந்தார், அந்த அளவுக்கு மோசமானதாக இல்லை, சரியான நடைமுறைகளை பயன்படுத்தி தான் இந்த விடயங்கள் மேற்கொள்ளப்பட்டுகின்றன. எதிர்கட்சியிலிருந்து வந்த விமர்சனங்கள் எப்படி இருந்ததுன்னா, நாணய நிதியம் தான் இதை தயாரிச்சதோன்ற சந்தேகம் எங்களுக்கு எழுகின்றது. இது ஜனாதிபதியினுடைய வரவு செலவு திட்டமா நாணய நிதியத்தினுடைய வரவு செலவு திட்டமா? அதே மாதிரி ஹரிணி அமரசூரிய சொல்லியிருந்தார், நாணய நிதியம் சொன்ன சில செயல் திட்டங்களே நாங்கள் இதுல உள்ளடக்க இல்லை, அவர்கள் வரி அதிகரிக்க சொன்னார்கள். அந்த வகையில் நாங்கள் அது தொடர்பாக சிந்தித்தோம். மக்கள் சார்ந்து தான் இந்த வரவு செலவு திட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது என்று தேசிய மக்கள் சக்தி சார்ந்து தெரிவித்திருந்தார். இப்படி இந்த வரவு செலவு திட்டம் சம்பந்தமான விடயமும் ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. ஆகவே இப்படியாக பல விடயங்கள் நம்முடைய அரசியல் பரப்பில் வெளியாகி கொண்டிருக்கின்றன. அந்த விடயங்களை தெரிந்து கொள்வதற்காக முஸ்பாத்தி பொலிட்டிக்ஸ் சேனலோடு இணைந்திருங்க. நன்றி, வணக்கம்.